கரூரில் நடந்த சம்பவம் உங்களுக்கெல்லாம் தெரியும். தமிழக வெற்றிக் கழகத்துடைய தலைவர் மதிப்புக்குரிய விஜய் அவர்கள் வருகிறார்கள். மதிப்புக்குரிய விஜய் அவர்கள் வருகிறார்கள். வந்த உடனே 10 ரூபா பாட்டிலுக்கு 10 ரூபா பாட்டிலுக்கு ஒரு பாட்டு பாடுறார். 10 ரூபா பாட்டில் என்னது? 10 ரூபா பாட்டில் என்னது? அது உங்களுக்கு தெரியுது. 10 ரூபா பாட்டில்னு சொன்ன உடனே செருப்பை கலத்தி வீசுறாங்க. செருப்பை கலத்தி வீசின உடனே லைட் ஆஃப் ஆகுது, லத்தி சார்ஜ் நடக்குது. அந்த கூட்டத்தில் இதே மாதிரி கூட்டத்தில் இங்க கூட்டத்தில் இருந்தா கூட எவ்வளவு ஒழுக்கமா இருக்கிறீங்க. ஆனா அந்த கூட்டத்தில் லத்தி சார்ஜ் நடந்த உடனே எல்லா பெண்களும் தள்ளுமுள்ளாகி 3 வயது குழந்தை, 10 வயது குழந்தை, 70 வயது பெரிய பெண்கள் அப்படியே நசுங்கி சாகுறாங்க. ஆனால் இரவோடு இரவாக வந்து 41 பேருக்கும் போஸ்ட்மார்ட்டத்தை முடிச்சிட்டு காலைல 5 மணிக்கெல்லாம் முதலமைச்சர் சென்னைக்கு போயிட்டார். யாரை காப்பாத்துறதுக்கு அப்படிங்கிறதா தெரியல. முன்னாள் அமைச்சர்களை திமுகவை காப்பாற்றுவதற்காக முதலமைச்சர் அப்படியா நடந்திருக்கிறார். ஆனால் சட்டமன்றத்திலே நாங்கள் கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வந்தோம். அண்ணா திமுக சார்பாக அண்ணன் EPS அவர்கள் கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வந்தார்கள். பாரதிய ஜனதா கட்சி சார்பாக நாங்கள் அதை தீர்மானத்தை கொண்டு வந்தோம். அப்பொழுது முதலமைச்சர் பேசுகிறார், கரூரிலே 5 DSP போட்டிருந்தோம், 500 போலீஸ் போட்டிருந்தோம், ஆனா பாதுகாப்பு நம்ம கொடுத்திருந்தோம் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு பிறகு சொன்னாங்க, தலைவர் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் 12 மணிக்கு வாரேன்னு சொல்லிட்டு இரவு 7 மணிக்கு தான் வந்தாரு. அதனால தான் அவர்களுக்கு உணவு கொடுக்கல, கூட்டத்தை அரேஞ்ச் பண்ணவங்க தண்ணி கொடுக்கல, அதனால தான் மயங்கி விழுந்தாங்க அப்படின்னு சொன்னாங்க. யாராவது மயங்கி விழுந்து சாவாங்களா? மயங்கி விழுந்து ஆஸ்பத்திரி கூட்டு போனா தண்ணி தெளிச்சாலே போ. ஆனா மயங்கி விழுந்ததல்ல, லத்தி சார்ஜ் நடத்தினாலையும் கரண்ட் ஆஃப் பண்ணனாலையும் அவ்வளவு பேரும் சாக்கடைகள் விழுந்து இறந்து செத்து போனவர்கள் 41 பேர். 41 பேர் செத்து போனாங்க. ஆனால் என்ன நடந்தது? இதுதான் சட்டம் ஒழுங்கு. எங்க பார்த்தாலும் கஞ்சா, போதைப் பொருட்கள், 41 சாவு. கள்ளக்குறிச்சியிலே 65 பேர் கள்ளச்சாராயம் குடித்து இறந்து போனார்கள். முதலமைச்சர் 10 லட்சம் ரூபாய் எல்லாத்துக்கும் கொடுத்துக்கிறார். இன்னைக்கு குருவி குரம்பில் கேட்டாங்க, விவசாயத்தில் அடிபட்டு கரண்ட்ல இறந்து போயிட்டாக்கி எங்களுக்கு 2 லட்சம் 3 லட்சம் கூட தரமாட்டாங்கிறாங்க. ஆனா கள்ளசாராயம் குடிச்சிட்டா 10 லட்சம் ரூபாய் கொடுக்கக்கூடிய முதலமைச்சர் நம்ம நாட்டில் தான் இருக்காங்கன்ட்டு குருவி குரம்பில் எல்லாரும் பேசிட்டு இருந்தாங்க. எந்த அளவுக்கு தான் ஆட்சி, ஆட்சியை தன்னுடைய கண்ட்ரோல் இல்லை, சட்டம் ஒழுங்கு சீரழிந்து கிடக்கு, காவல்துறை எந்த கட்டுப்பாட்டிலும் இல்லை. இன்னைக்கு கூட நேற்று ஒரு காவல் குடியிருப்பில் போய் ஒருத்தனை வெட்டி கொண்டு இருக்கிறான். தெரியுங்களா உங்களுக்கு? எங்களை விட உங்களுக்கு தான் எல்லாமே ரொம்ப தெரியும், அப்டேட்டா இருக்கிறீங்க எல்லாம். காவல்துறை குடியிருப்பு, காவல் குடியிருப்புல போய் வெட்டி கொண்டு இருக்கிறான்.
கோவையிலே கவர்மெண்ட் பாலிடெக்னிக் பின்னாடி, ஏர்போர்ட்டுக்கு பின்னாடி ஒரு ஆண் பெண்ணு தனியாக இருந்திருக்கிறாங்க. அந்த ஆணை அருவாளெல்லாம் வெட்டிட்டு பெண்ணை கடத்தி கூட்டிட்டு போய் 11 மணியிலிருந்து 4 மணி வரையிலும் கதற கதற பலாத்காரம் செய்திருக்கிறார்கள். இதுவரையிலும் கண்டுபிடிக்கல. ஆனா சுட்டு பிடிச்சாங்க. யாருன்னா இதுவரையிலும் யாருக்கு உண்மையான குற்றவாளி என்று தெரியல. ஆனா உண்மையான குற்றவாளியை கண்டுபிடிக்கணும்னா எப்படி கண்டுபிடிச்சிருக்கணும்? அந்த பெண்ணையும் ஆணை நிப்பாட்டி அந்த பரேடு பண்ணி இவன் குற்றவாளியா இவன் குற்றவாளியா யாருன்னு கண்டுபிடித்து அதன் பிறகு சுட்டா பரவாயில்ல. யாரையோ 3 பேரை காலில் சுட்டு பாவம் உள்ள இருக்கிறான். இதே மாதிரி தான் அன்னைக்கு பல்லடத்துல 3 பேரை வீட்டுல பூந்து வெட்டி போட்டாங்க. காரணம் கஞ்சா போதை பொருள். பல்லடத்துல 3 பேரை வெட்டி கொன்னாங்க. ஆனா அதுலயும் உண்மையான அக்யூஸ்ட கண்டுபிடிக்கல. வேற இடத்துல சுட்ட ஆளை தான் போய் கண்டுபிடிச்சு அக்யூஸ்ன்னு சொல்லி சொன்னாங்க. இந்த அளவுக்கு இன்னைக்கு ஒரு மோசமான ஒரு சூழ்நிலை இன்னைக்கு போய் கொண்டிருக்கிறது. இன்றைக்கு கூட இன்னைக்கு அமைச்சர் சேகர்பாபு, அறநிலைத்துறை அமைச்சர், எங்க எல்லாருக்கும் ரொம்ப நண்பர், சட்டமன்றத்தில் நல்லபடியா பேசுவோம், நாங்க கேட்கிற கோரிக்கையெல்லாம் பண்ணி தருவார். இன்னைக்கு தான் வாய் திறந்து பேசியிருக்காரு. என்ன பேசியிருக்காருன்னா, நயினார் நாகேந்திரனுக்கு பதவி நாட்கள் எண்ணப்படுகிறது, நாங்கள் எங்களுக்கு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. நான் ஏற்கனவே காலையில புதிய தலைமுறையில பேட்டி கொடுத்தேன். உண்மைதான், எனக்கு என்னுடைய பதவி காலம் எண்ணப்படுகிறது. எந்த கட்சியிலும் இல்லாத அளவிற்கு பாரதிய ஜனதா கட்சியில் மட்டும் ஒருத்தருக்கு 3 ஆண்டுகள் தான் பதவி. nainar nagendran இருந்தாலும் சரி, கருப்பு முருகானந்தமாக இருந்தாலும் சரி, 3 ஆண்டுகள் தான் பதவி. எனக்கு ஏற்கனவே 6 மாசம் முடிஞ்சிடுச்சு, இன்னும் 2.5 வருஷம் இருக்கு. ஆனா சேகர்பாபுக்கு 2.5 மாசம் தான் இருக்கு. சேகர்பாபுக்கு 2.5 மாசம் தான் இருக்கு. என்னுடைய நண்பர் தான், ராத்திரி கூட போன்ல கூப்பிட்டு பேசுவோம், ஏன் இப்படி பேசுன்னு கேட்பார். அவர் இருக்கிற கட்சி வேறு, நான் இருக்கிற கட்சி வேறு, கொள்கை வேறு. அவர் அதிமுகவில் இருக்கும் பொழுது நாங்கள் நண்பர்கள். பிறகு அதிமுக திமுக போயிட்டார் அவர். பிறகு நான் அதிமுக, நான் bjp Bharatiya Janata கட்சி வந்துட்டேன். இருந்தாலும் இப்பொழுது எல்லாருமே சட்டமன்ற உறுப்பினர்கள். நான் அறந்தாங்கியில் சொல்லுகிறேன், சேகர்பாபு அவர்களே, எனக்கு என்னுடைய பதவி 2.5 ஆண்டு காலம் உறுதி. ஆனால் உங்களுக்கு 2.5 மாத காலம் தான். வீட்டுக்கு போக நாள். Count down, count down start to the DMK ruling. Count down start mister M K Stalin முதலமைச்சர் அவர்கள். கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் திமுக மந்திரி சபைக்கு. ஏற்கனவே அண்ணன் எடப்பாடி அவர்கள் எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க, bye bye Stalin, bye bye Stalin. நான் சொல்லல, அண்ணன் இபிஎஸ் அவர்கள் சொன்னார். அவர்கள் சொன்னாலும் நான் சொன்னாலும் ஒண்ணுதான். இருந்தா கூட இன்றைக்கு இந்த ஆட்சி வேண்டுமா வேண்டாமா, இவ்வளவு ஒரு மோசமான ஆட்சி என்னெல்லாம் நடைபெறும் என்பது இன்னொரு வீடியோ நீங்க பாருங்க, நான் திருப்பி பேசுறேன்.
Pudukkottai.
இதற்காக ஒரு திட்டம் போட்டார் முன்னாள் முதலமைச்சர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடி அவர்கள். திட்டம் எவ்வளவு தெரியுமா? 7000 கோடி ரூபாய். அன்றைக்கு அமைச்சரவையில் இருந்தது, வாரிய தலைவராக இந்த பகுதியில் இருந்தது அண்ணன் வைரமுத்து அவர்களும் மதிப்புக்குரிய விஜயபாஸ்கர் அவர்களும். 7000 கோடி ரூபாய்க்கு காவிரி வைகை இணைப்பு திட்டம், காவிரி வைகை இணைப்பு திட்டம், காவிரி வைகையிலிருந்து குண்டாறு, குண்டாறிலிருந்து மலட்டாறு. இது ராமநாதபுரம் பகுதி மக்களுக்கும் அது பொருந்தும். ஏற்கனவே நாங்கள் இந்த திட்டத்தை வைத்திருந்தோம். நான் பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட்ட நேரத்தில் இது மாதிரியான கோரிக்கைகளை வைத்திருந்தோம். ஆனால் இன்று 4 ஆண்டு கால அந்த ஆட்சியில் எதுவுமே செய்ய முடியவில்லை. 7000 கோடி ரூபாய் திட்டத்தை கிடப்பில் போட்டுவிட்டு தன்னுடைய மக்களுக்காக ஆட்சி செய்திருக்கின்ற ஆட்சி தான் இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி. இது வீட்டுக்கு அனுப்பப்பட வேண்டுமா வேண்டாமா என்பதை அறந்தாங்கி மக்கள் நீங்கள் தான் சொல்ல வேண்டும். அனுப்ப வேண்டும். அது மட்டுமல்ல, 11 மருத்துவக் கல்லூரிகள், 11 மருத்துவக் கல்லூரிகள் கொடுத்தது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். தமிழ்நாட்டில் யார் பெற்று தந்தார்கள்? கொடுத்தது பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். பெற்று தந்தது அண்ணன் தம்பி விஜயபாஸ்கர் அவர்கள். சுகாதாரத்துறை அமைச்சராக இருக்கும்போது 11 மருத்துவக் கல்லூரி. இதை யாராவது மறுக்க முடியுமா? யாராவது மறுக்க முடியுமா? அன்னைக்கு சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்தது யார்? அன்புக்குரிய விஜயபாஸ்கர். 11 மருத்துவக் கல்லூரி பெற்று தந்தது நமது அண்ணன் எடப்பாடி அவர்கள். அமைச்சராக இருந்தது தம்பி விஜயபாஸ்கர் அவர்கள். இதெல்லாம் மக்களுக்காக சேவை செய்யக்கூடிய கட்சி, மக்களுக்காக சேவை செய்யக்கூடிய கூட்டணி. ஒன்றும் தரல, மத்திய அரசு ஒன்றும் தரல, ஒன்றும் தரலன்னு சொல்றாங்க. 14 கோடியே 80 லட்சம் ரூபாய் தமிழ்நாட்டில் கொடுத்தது பாரத நரேந்திர மோடி அவர்கள். அதில் வாங்கி தந்தது மதிப்புக்குரிய பாதி வாங்கி தந்தது அண்ணன் எடப்பாடி அவர்கள் என்பதை யாரும் மறந்துவிட முடியாது. ஆக.